திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவான் மார்ச் மாசம் பெயர்ச்சியாக போறார். அதனுடைய முழு பதிவுகள் நம்மளுடைய ஸ்டைல தான் நம்ம பார்க்க போறோம். திருக்கணிதம் வாக்கியம் வாக்கால, சித்தர்களுடைய வாக்கால அமைக்கப்பட்டதே வாக்கியம். அதற்கு பிறகு திருத்தி அமைக்கப்பட்டதே சயின்டிபிக்கலா வரக்கூடிய கணிதம் தான் திருக்கணிதம். திருக்கணித முறைப்படி நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு நடக்கல அப்படிங்கும் பொழுது அது வாக்கிய முறைப்படி சனி பயிற்சி மாறும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதை பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இங்க ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை பாத்துக்கோங்க. இது எல்லாம் தான் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு ராசி. மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், இந்த 6 ராசிகளும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க. இந்த ராசிகள் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் கண்டிப்பாக வீட்டுல ஒருத்தருக்காவது ஏதாவது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டச்சனியோ ஏதாவது ஒரு வழியில எல்லா குடும்பத்திலையும் கண்டிப்பாக ஒருத்தருக்கு இருக்கும். அதே போல அப்படியே இல்லைனாலும் இந்த கிரகங்களை அவர்கள் பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. சனி பகவான் தான் வளர்ச்சி, சனி பகவான் தான் கர்மகாரகன், சனி பகவான் தான் ஆயுள்காரகன். நம்ம கர்மாவை அவர் தான் கழிப்பார். அவரு நம்மளுடைய ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல வந்து இருக்காரோ அதற்கு தகுந்தது போல இந்த 12 ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை அவர்னாலேயே கழிக்கப்படும். 30 வருடத்திற்கு ஒரு முறைதான் ராசி கட்டத்துல வர்றாரு, சுத்தி வர்றாரு. அப்போ லேட்டா ஸ்லோவா நமக்கு பார்த்து பொறுமையா எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து பொறுமையா செயல்படுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவான் வந்தால் நம்மளுடைய அழுக்குகளை விரட்டி, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளையும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் விரட்டி அதற்குண்டான நல்ல விஷயங்களை அவர் நமக்கு கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறத அமைப்பு. அதனால சனி வருது அப்படின்னு சொல்லி யாரும், சனி பகவான் வராருன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எல்லாருக்குமே வீட்டுல 4 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்கன்னா இந்த 6 ராசி கட்டங்களுக்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது சனியினுடைய பார்வையில் வெளிச்சம் பெறப்போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே போல ஒவ்வொரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கறதையும் நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசி அஷ்டம சனி தொடக்கம், ஆல்ரெடி 2.5 வருஷம் கண்ட சனி முடிஞ்சிருச்சு.
பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குதோ அதனுடைய தாக்கம் தான் உங்களுக்கு இருக்கும். தாக்கம் எடுத்துக்க கூடாது. முடிந்த அளவுக்கு அது உங்களுக்கு அனுபவம், முடிந்த அளவுக்கு அது வந்து உங்களுக்கு ஒரு பாடம். அவர் ஒரு ஹெட்மாஸ்டர் மாதிரி. ஒரு சிலருக்கு அனுபவம் மூலமாக திருத்துவார், ஒரு சிலருக்கு இயற்கையாகவே அதை சொல்லி கொடுத்து திருத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அஷ்டம சனியில நிறைய ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. அது உங்க ஜாதகத்தினுடைய பலத்தை பொறுத்துதான். ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அஷ்டம சனி பெரிய பாதிப்புகளை கொடுப்பதில்லை. நிறைய அனலைஸ் பண்ணியாச்சு இந்த 1 இயர்ல. உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவா இருக்குது அப்படின்னா உங்க சனி பகவானாலே பாத்தீங்கன்னா தானங்கள் தர்மங்கள்னு சொல்றோம். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பொருள், ஒவ்வொரு விஷயங்கள், தர்மங்கள், தானங்கள் பண்ணணும். அதுபடி அதை பார்த்தது நீங்க கரெக்டா நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமாக அவருடைய தாக்கம் குறையுது. பொதுவா சனி 8ல இருக்கிறார். 8ன்னா அவமானம்னு சொல்றோம். 8ஆம் இடம் திடீர் பண இழப்புகள்னு சொல்றோம். ஒரு அவமானம், அதாவது ஈஸியா சொன்னா நம்ம கேட்கறது இல்ல. ஒரு அவமானப்பட்டோ ஒரு தலைகுனிவோ இதெல்லாம் ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நமக்கு வளரணும் வாழணும் அப்படிங்கிற வெறி வரும். அப்ப அதைத்தான் நமக்கு கொடுக்க போகிறார் இப்ப. அதுக்கு கொஞ்சம் தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள், ஒரு கெட்ட பெயர் படுத்துறது, இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும். சோ அது வந்து நம்ம முன்னாடி இதை தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு தப்பான விஷயத்துல எதுவும் போகாம, ஒரு தேவையில்லாம வந்தா பிரச்சனைகள் வந்தா அதை கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணி கொண்டு போனோம்னா அதற்குண்டான தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கறத பார்த்து செய்யும் பொழுதும், சனி பகவானுக்கு உண்டான உங்க ஜாதகத்துக்கு உண்டான தான தர்மங்களை செய்யும் பொழுதும் இந்த அஷ்டம சனி முழுக்க முழுக்க 100% பாதிக்கவில்லை, பாதிக்காது அப்படிங்கிறது அமைப்பு. இப்போ உங்க ஜாதகத்துல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல பாத்துக்கோங்க. அங்க என்னென்ன கிரகங்கள் இருந்தா என்னென்ன பலன் நடக்கும் அப்படிங்கறது சொல்றேன். இப்ப இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல சூரியன் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆயில் கண்டங்கள் விலக போகுது, ஆயில் பெருக போகுது, உங்களை வளர்த்த போகிறார், உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறார். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு யாரு கெடுதல் பண்றாங்க, யார் உங்களுடைய முதுகுல குத்துறாங்க அப்படிங்கிறத காட்ட போகிறார். உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய துரோகங்களையும், உங்க மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உங்க வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்றாங்களோ, யார் உங்களுக்கு சாதகமாக இல்லையோ அதெல்லாம் காட்டி கொடுக்க போகிறார். இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால நீங்க யாருக்கு நல்லது செஞ்சீங்கனாலும் அது கெட்டதுதான். உங்களை பார்த்தாலே பிடிக்காது. நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்லா பழகிட்டு இருக்கிறவங்க கூட உங்களை கண்டா பிடிக்காதுன்றவாங்க இப்ப. ஏன்னா இதெல்லாம் நடக்கும். சோ அதை கடந்து போங்க. இந்த வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, நம்ம வரப்போறதும் ஒண்ணும் இல்லை, போக போறதும் ஒண்ணும் இல்லை அப்படிங்கறது மட்டும் காட்டக்கூடியவரே சனி பகவான். அதனால அவர் கர்மகாரகன், அவர் ஆயுள்காரகன், அவருக்கு பெயர்.
அப்போ தனிச்சு என்ன உங்களால ஜெயிக்க முடியும், யாரும் இல்லாம யாருடைய உதவிகளும் இல்லாம எப்படி நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிறத காட்ட போகிறார். அடுத்தது இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல புதன் இருந்தாருன்னா இந்த காலகட்டங்களில் ஜாமீன் கையெழுத்து, பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் செய்யக்கூடாது. பெரிய லாபத்தை எதிர்பார்க்க கூடாது. அகலக்கால் வைக்கக்கூடாது. ஆசைகளை தூண்டும். ஏன்னா ராகு உங்களுக்கு 7ல இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் ஆசைகளை தூண்டும். கேது உள்ள இருக்கிறதுனால குழப்பங்களையும் கொடுக்கும். வீட்டுல நிறைய பிரச்சனைகளையும் கொடுக்கும். சரி, இதுக்கு இது மருந்தா, இதுக்கு அது மருந்தா, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நம்ம இன்னொரு இடத்துல போய் சிக்க கூடாது. இப்ப அந்த இடத்துல உங்க ஜாதகத்துல நல்ல தசாபுதி நடக்குதுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அமைதியா இருந்து என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் பொறுமையா பார்க்கணும். அப்ப பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கும். தேவையில்லாம பேசி பிரச்சனைகளை வரவழைச்சுக்கிறது. நீங்க சும்மா இருந்தாலும் ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் சும்மா இருந்தாலும் என் வாய் சும்மா இருக்காது, என் வாய் சும்மா இருந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பேச்சுல, வாக்கு கொடுக்கறதுல, ஒருத்தருக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதுல இதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அடுத்தது 11ஆம் இடங்கிறது தேவையில்லாத தொடர்புகளையும் ஏற்படுத்திடும். இந்த டைம்ல நம்ம குடும்பத்துல கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அதற்காக நம்ம இன்னொரு பக்கம் தேடி போறதுக்குண்டான வாய்ப்பை அவர் வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்காக அனுப்புவார். நம்ம அதுலதான் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா அது அவமானப்படக்கூடிய ஒரு இடத்துல சனி நிக்குது. அது மாதிரி ஒண்ணு செஞ்சு நம்மளை அவமானப்படுத்திடுவாங்க. அது நீங்க பண்றீங்களோ பண்ணலையோ, உங்களுக்கு ஆசை இருக்குதோ இல்லையோ, ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக கூட நமக்கு எந்த ஒரு சலனங்களும் இல்லாம இருந்தாலும் கூட நமக்கு அந்த ஒரு நிலைகளை தள்ளி விட்டுருவார். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது சுக்கிரன் 3 10 குடையவர். இந்த 6 ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி தொழில் வளர்ச்சி நிச்சயமா கொடுக்குங்க. தொழில் இருந்து வந்து அழுக்குகளை விரட்டும். மாமனார் மூலமாக சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் விலக்கி மாமனார் மூலமாக ஒரு உதவிகளும் சகோதரர்கள் மூலமாக ஒரு உதவிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது அவர்களுடைய முகத்திரைகளை கிழித்து அவர்கள் உங்களுக்கு என்ன செய்யறாங்க, நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத காட்டி கொடுத்துருவார். கண்டிப்பாக இந்த பிறப்பு எதற்காக பிறந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்துரும். அந்த கேள்விக்குண்டான பதிலும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய தைரியம் என்ன, நீங்க எந்த அளவுக்கு உங்களால முயற்சிகளை போட முடியும், உங்களால எந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு உச்ச கட்ட நிலைக்கு கொண்டு போய் விட்டுருவார். அதை போய் பார்த்துட்டு திரும்பி வர்ற மாதிரி செஞ்சிருவார். அடுத்தவங்களை சார்ந்து வாழ்ந்துட்டு இருந்தீங்கனாலும் கூட தனிப்பட்ட முறையில சுயமா சிந்திக்க வைப்பார், சுயமா யோசிக்க வைப்பார். அதே போல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 மற்றும் 9ஆம் அதிபதி. இந்த 4 மற்றும் 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த 6 ராசி கட்டங்கள் எங்க இருந்துட்டாலும் சரி, தாயினுடைய ஆரோக்கியமும் தந்தையினுடைய ஆரோக்கியமும், தாய்க்கு இருந்து வந்த கண்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம், தந்தைக்கு இருந்து வந்த கொஞ்சம் கண்டங்கள் இதெல்லாம் ஏதாவது இருக்கு அப்படின்னா உடனடியாக பார்த்து கொள்வது என்பது நல்லது. ஏன்னா 8ல் சனி இருந்தால் சொல்லக்கூடாது, இருந்தாலும் முன்னாடி தெரிஞ்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மனோதைரியத்தை கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கர்மால கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம்.
அதாவது தாய் தந்தையருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியாக அதை பார்த்துக்கோங்க, ஆரம்பத்திலே அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த காலகட்டங்கள் நல்ல குரு, நல்ல வழிகாட்டி, நல்ல ஒரு இறை தூதர் இவங்க எல்லாம் வருவாங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறது. நொடிஞ்ச ஒரு இடத்துல நீங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது சனி பகவானே அது வந்து இறைவனாக வந்து உங்களுக்கு எல்லா வழிகளையும் காட்டுவார். யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு ஆள் வரும். அவர் தான் வந்து உங்களுக்கு நீங்க வணங்கக்கூடிய உங்களுடைய தெய்வம், அல்லது நீங்க உங்களைய வழிநடத்திட்டு இருக்கக்கூடிய சனி பகவான். அவர் வந்து நல்லவர் தான். உங்களை நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனியோ அஷ்டம சனியோ முடிஞ்சவங்க எல்லாம் கேட்டாதான் தெரியும் அவர் வந்து நமக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது. சோ இப்ப வலிகளையும் வேதனைகளையும் கொடுப்பார். ஒரு இலவசமாக ஒரு பொருள் கிடைக்குது, ஒரு வந்து சீக்கிரமா ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதுன்னா, எதுலையுமே கஷ்டப்படாம ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை வந்து நம்ம ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்குவோம். அப்போ ஒரு கஷ்டப்பட்டோ ஒரு வேதனைப்பட்டோ கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம மறக்கவே மாட்டோம். சனி பகவான் அப்படின்னா வம்சாவளி வரைக்கும் அவர் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருந்தாலும் நம்ம வம்சம் இருக்கிற வரைக்கும் அதை நிலைச்சு நிற்கும். அப்ப இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிச்சயமா கொடுப்பாரு. அடுத்தது குரு. இதற்கு முன்னாடி பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் இங்க ராசி கட்டத்துல இருக்குதுன்னா வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வண்டி வாகனங்கள் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாமே கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணுவார். புதிய வீடு வாங்க, ஒரு பழைய வீடு இருக்கா அதை வித்துட்டு ஒரு புதிய புதிய வீடு, ஒரு பழைய வண்டி வாகனங்கள் இருக்குது அதை வித்துட்டு புதுசு. சோ இது மாதிரி பொருட்கள் எல்லாமே வித்துட்டு புதியதாக வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 8ஆம் அதிபதி. அப்போ குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சி, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொடுப்பார். ஏன்னா அஷ்டம சனியிலேயே ஒரு வேதனைக்கு அப்புறம் கொடுப்பார் அப்படின்னு அமைப்பு உண்டு. ஆனா கொடுத்துருவார். குலதெய்வத்தை காட்டி கொடுக்கறது, குலதெய்வ வழிபாடு செய்ய வைக்கிறது, கண்டங்களை விளக்குவது, தேவையில்லாம இருந்த கெட்ட பெயர் அவமானங்களை எல்லாமே விளக்குறது, நீங்க அந்த தப்பு பண்ணல அப்படிங்கறது காட்டி கொடுக்கறது. ஓ, நாயன்மார்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாருமே சிவனை மட்டும் நினைச்சிட்டு ஒரு ஆழ்வார்கள் இவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்துருந்தாங்க, அவங்க அப்படியே தான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அவமானத்தை ஒரு பழிபாவங்களை கொடுத்துதான் மறுபடியும் சிவபெருமான் வந்து அவங்க எல்லாம் இருக்காங்க அப்படிங்கறது உலகத்துக்கு காட்டினார். தெய்வங்கள் எல்லாமே அப்படித்தானே பண்ணுனாங்க. சோ அது நமக்கு நடக்கும். அது யார் மூலமா நடக்கும்னா சனி பகவான் மூலமா நமக்கு நடக்கும். நமக்கு ஒரு விஷயங்களை கொடுத்து இப்படி பண்ணல, இவர் நல்லவர் அப்படின்னு உங்களை பிரபலப்படுத்துவார். அதற்குண்டான ஒரு காலகட்டங்கள் தான். தைரியமா இருக்கலாம். அஷ்டமச்சனி நடக்குதுன்னு பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. அந்த அஷ்டமச்சனிக்கு உண்டான விஷயங்களை கொடுத்தாலும் பின்னாடி உங்களை வந்து நல்லா வாழ வைப்பார் அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. கொடுக்கும் பொழுதே இது நிறைய மீம்ஸ்ல சொல்லும் போது கொடுக்கும் பொழுதே நான் வந்து காணாம போயிட்டேனே அப்படின்னு தான் சொல்லக்கூடாது. கொடுக்கும் பொழுது அதை கவனிப்பாக பார்த்து என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு செயலாற்றுனீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது, சொல் புத்தி, சுய புத்தி. அதே போல பாத்துட்டீங்கன்னா சொல்லி கொடுத்துதான் செய்யணும் அப்படிங்கிறதும் இருக்குது, அடிபட்டுத்தான் திருந்தணும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. இது உங்க ஜாதகத்துல என்ன மாதிரி ஜாதகமோ அதற்கு தகுந்தது போல ஒரு பலன்களை வாரி கொடுப்பார். அது எதுவா நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் இந்த 6 ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி, நீங்க ஒரு தொழில் மாற்றமோ ஒரு இடம் மாற்றமோ ஒரு ஆண் வாரிசு பிறப்பதற்குமான ஒரு வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு அமைப்பும் நிச்சயமாக உண்டு. தொழில முடங்கி போனீங்கனாலும் கூட ஏன் அந்த முடக்கம் வந்துச்சு, நீங்க என்ன மிஸ்டேக் பண்ணுனீங்க, அப்ப இது எப்படி வளர்த்தணும், இது இன்னொரு பக்கம் அப்ப இந்த இடத்துல வாஸ்து சரியில்லையா, அப்ப இந்த இடம் உனக்கு செட் ஆகலையா, அப்ப இந்த வாசல் உங்களுக்கு சரியில்லையா, ஏன் இங்க உங்களுக்கு நடக்கல அப்படிங்கிற அந்த இடத்த முடக்கி அடுத்து ஒரு நல்ல இடமாக அதுல இருக்கக்கூடிய என்ன கெட்டதோ அதை விலக்கி நல்ல இடத்த தயார் பண்ணி கொடுப்பார் தொழிலுக்காக. அப்ப சனி யார் உங்களுக்கு? 6 மற்றும் 7ஆம் அதிபதி. அப்ப திருமண வரன் தேடி வர்றது, கணவன் மனைவிகளுக்கு இந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறது, நல்ல குழந்தைகள் பிறக்கிறது, கடன் இருந்தா விலகிறது, கடன் அடைக்கிறதுக்காக ஒரு தொழிலை கொடுத்து ஓட வைக்கிறது, அசால்ட்டா இல்லாம இருக்க வைக்கிறது, கேஸை கொடுத்து அந்த கேஸ்ல ஜெயிக்க வைக்கிறது, கேஸ் உங்க ஜாதகம் ஜெயிக்கிற ஜாதகமாக இருந்தால் ஜெயிக்க வைக்கிறது. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடங்கிறது வேலை வாய்ப்பு, வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகி ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது அந்த வேலையிலே என்னென்ன மிஸ்டேக் நடக்குதோ அதெல்லாம் காட்டி கொடுத்து அதுல சரி பண்ண வைக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். சோ சனி பகவான் ஒரு ஹெட் மாஸ்டர் மட்டுமே. அவரை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம்னா, அவர் சொல்ற விஷயத்த நம்ம பொறுமையா உட்காந்து யோசிச்சு அதற்குண்டான வழியில ஸ்டூடெண்டா நம்ம நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் அருமையா வரும். சோ கொஞ்சம் பொறுமையாதான் கொண்டு போகணும். இது நான் சொல்றது வந்து உங்களுக்கு ராகு கேது இருக்கு. ராகு கேதை பொறுத்து ரிவர்ஸ்ல சுத்துறது. அப்போ லக்ன ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் ராகு கேது உங்க ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. அப்போ ராகுவா இருந்தா அந்த இடத்தினுடைய வளர்ச்சியும், கேதுவாக இருந்தால் அதனுடைய அறிவையும் ஞானத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்று கருத்துல. நான் சொல்றது ஒரு 20ல இருந்து ஒரு 30% கண்டிப்பா நடந்தே தீரும். இந்த பலன்லாம் நடக்காம போகாது இந்த 2.5 வருஷத்துல. அதே போல மிச்சம் சனி எந்த பரல்ல இருக்காரு, எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, மற்ற கிரகங்கள் எந்த நட்சத்திரத்துல இருக்குது, என்ன சாரத்துல நிக்கிறாங்க, அம்ச கட்டத்துல பாவக கட்டத்துல என்ன மாற்றங்கள் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு ஜாதகத்துல. தசாபுத்தி பலன்கள் என்ன, அதற்கு தகுந்தது போல சனி பகவான் என்ன மாதிரி கொண்டு போக போறாரு அப்படிங்கறது எல்லாமே ஒரு விஷயங்கள் அக்யூரேட்டா நம்ம எடுக்கலாம். மற்றபடி நான் இப்ப சொல்றது நிச்சயமா இது பொதுவாக நடந்தே தீரணும் அப்படிங்கிறது இந்த 2.5 வருஷத்துல கண்டிப்பா நடக்கும். அது உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு அனலைஸ் பண்ணிக்கோங்க, அதெல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி ரிலி நிறைய அஷ்டமி நடந்தவங்க எல்லாமே தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. அதெல்லாமே வந்து அவங்க ஜாதகத்துக்கு உண்டான பலம். அதே போல சனினா தான தர்மங்கள் அதை கரெக்டா செஞ்சு வந்தவங்க தான். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.